என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையின் தேடல் ஒவ்வொரு நபரை பொறுத்து வேறுபடுகின்றது. சில தேடல் பணத்திற்காக, ஆடம்பர வாழ்க்கைக்காக, பொன், நிலம், வீடு, ஆசைக்காக என நிலையில்லா பொருட்களான மோகம் இப்போது இந்த பிரபஞ்சத்தில் நிரம்பியுள்ளது. அதில் ஒன்று பழுதானாலும் நஷ்டம் ஏற்பட்டாலும் மறுபடியும் பெற்றுவிடலாம். ஆனால் இவர்கள் நினைக்காத விஷயங்கள் வாழ்க்கையின் உண்மையான தேடலில் அமைந்துள்ளது. குழந்தைக்கான தேடல், வாழ்வின் நிம்மதிக்கான தேடல், அன்பின் மகத்துவத்திற்கான தேடல் என நிறைய இருக்கின்றது. இவைகளுள் எல்லாம் முக்கியமானது நேரம். நேரத்தை தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்யாமல் நல்ல வழியில் பயன்படுத்து. உன் வாழ்க்கை தரம் முன்னேறும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பொறுத்திரு. எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு குழந்தையே. அதை புரிந்து கொள்ளும் சக்தி உனக்கேது? பாவத்தை செய்தவன் சந்தோஷமாக இருக்கின்றான் என்று எண்ணாதே. அவனுக்கு இறைவன் எந்த சமயத்தில் எப்படி தண்டனை தருவார் என்பது யாருக்குமே தெரியாது. சித்தர்களும் முனிவர்களும் தான் இதனை முன்கூட்டியே அறிவார்கள். ஒரு நல்லவனை ஒரு தீயவன் ஏமாற்றுகின்றான் என்றால் நல்லவனின் பாவத்தை எடுத்துக்கொண்டு தீயது செய்கின்றவன் தன்னிடம் இருக்கின்ற சிறிதளவு புண்ணியத்தை அந்த நல்லவனிடம் ஒப்படைக்கின்றான் என்று அர்த்தம். கலங்காதே. நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை அல்லது கிடைக்கவில்லை என்றாலோ சோர்ந்து விடாதே. காரணம் இல்லாமல் எதுவும் தள்ளி போகாது தங்கமே. இன்று நடக்கவில்லை என்றாலும் நிச்சயம் விரைவில் நடக்கும். நம்பிக்கையுடன் இரு. எல்லாம் நன்மைக்கே. நீ விழும் போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் பொழுதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் saiappa உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். கலங்காதே. உனக்கு பிடித்திருந்தால் திடமான விசுவாசத்தை என்னிடத்தில் வை. உனது இப்போதைய அலைச்சலும் குழப்பமும் பயனற்றவை. நீ உனது கடமையை செய். சிறிதளவும் எதற்கும் அஞ்சாதே. என் மொழிகளில் நம்பிக்கை வை. என்னுடைய லீலைகளை நினைவில் கொள். நான் உன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து உன்னுடைய பக்தியை நான் அதிகப்படுத்துவேன் குழந்தையே. நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்துப் பார். உன் வாழ்க்கையே அழகாகும். உன்னுடைய அனைத்து காரியத்திலும் நான் உதவுவேன். உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது. தயாராக இரு. உன்னை கிண்டல் கேலி நன்றாக வாழமாட்டாய் என்று கூறியவர்கள் முன்பு நீ நன்றாக வாழும் காலம் வந்துவிட்டது.
புது வாழ்க்கையை எனது ஆசையோடு துவங்கு. கலங்காதே. என் பிள்ளையான உன் அன்பு உண்மையானது. தூய்மையான பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் என்னை நோக்கி வணங்கிய மறுகணமே உன் கண்முன் உனக்கு நான் காட்சியளிப்பேன். கவலை கொள்ளாதே. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணையாக நிற்பேன். நலமுடன் நீ வாழத்தான் நான் போராடிக் கொண்டிருக்கின்றேன். சிறிது காலம் அமைதி கொள். தற்போது உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை நினைத்து கலங்காதே. அனைத்தும் நன்மைக்கே. நானே அனைத்தையும் நடத்துபவன். எதற்குமே கலங்காதே. நீ நினைத்தது நடக்க நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். இந்த Sai உனக்கு துணையாக இருக்க எதற்காக கலங்குகின்றாய் குழந்தையே? உன் காத்திருப்பிற்கான பலன் உன்னை தேடி வரப்போகின்றது. உன் முகத்தில் புன்னகையை காண நான் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன். நலமுடன் நீ வாழத்தான் நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கின்றேன். கலங்காதே. உன் மனதின் அடி ஆழத்தில் இருக்கும் விருப்பத்தை என் பாதங்களில் பிரேமையுடன் நிவேதனம் செய்துவிடு. முழு நம்பிக்கையுடன் காத்திரு. நல்ல வழியையே அமைத்துக் கொடுப்பேன். மனம் தளராதே. நடக்கவே நடக்காதா saiappa என நீ கண்ணீர் சிந்துவதை பார்த்து கொண்டே தான் இருக்கின்றேன். நான் நினைத்தால் ஒரு நொடியில் அனைத்தையும் மாற்ற இயலும். ஆனால் அது உனக்கு நிரந்தரமான சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அனைத்தையும் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். சற்று அமைதிக்குள். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என்ன நடந்தாலும் உன் மனதில் சஞ்சலம் கொள்ளாதே. என்னையே நினை. உனக்கு ஏதாவது ஒரு வடிவில் காட்சி தருவேன். துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துவாரகாமாயி சாயியின் துணையோடு துணிந்து பார். வாழ்க்கை வழிகாட்டும். நீ எதிர்பார்த்த பணம் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய பணத்தேவை பூர்த்தியாகும் குழந்தையே. நான் உன்னை வெறும் கையுடன் அனுப்ப மாட்டேன். நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. உன்னை விட்டு விலகுவேனா? திறமையினால் சாதிப்பதை விட பொறுமையினால் அதிகமாக சாதிக்கலாம். திறமையை காட்டிலும் பொறுமை மிக பெரியது. நான் கொடுக்கப் போகும் தீர்ப்பு நிரந்தரமானது. ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தையே மாற்றும் சக்தி எனக்கு இருக்கின்றது. என்னை நம்பு, நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். மதிப்பில்லாத இடத்தில் மௌனமாக இரு. காலப்போக்கில் உனது மௌனம் உனக்கான மதிப்பை தேடித்தரும். கலங்காதே. தன் சிறகுகள் காயப்பட்டு தரையில் விழும் பறவை மீண்டும் மீண்டும் பறக்கும் முயற்சியை கைவிடாது. அதற்கு காரணம் பறப்பது தான் அதன் இயல்பு. அதே போல ஒவ்வொரு முறையும் வாழ்க்கை உன்னை தரையில் வீசும்போது உன்னை தூக்கிக் கொண்டு மீண்டும் வானத்தில் உயரத் தயாராகு.
உன் இயல்பும் பறப்பது தான் குழந்தையே. ஏனென்றால் நான் உன் சிறகுகளுக்கு கீழே உள்ள காற்று என்பதை மறந்து போகாதே. கடின உழைப்பின் மூலம் பெறப்படும் பொருளே என்றென்றும் நிலைத்து நிற்கும். உன் தொழில் சரியான முறையில் அமையும் நேரம் வந்துவிட்டது. நீ கேட்டதை நானும் கொடுப்பதற்கு இதுவே சரியான நேரம். உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாய் மாறப்போகின்றது. என்னை தொடர்ந்து பூஜித்துக் கொண்டே இரு. உன்னை புரிந்து கொள்ளாத எவரையும் உன் வாழ்வில் நிலைக்க விட மாட்டேன். உன்னை புரிந்து கொண்டவரை என்றும் உன் வாழ்வில் இருந்து விலக்கி வைக்க மாட்டேன். உன் வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்குமான எல்லையை பிறர் உன் மீது வைக்கும் அன்பை கொண்டு மதிப்பிடு. எண்ணிக்கையில் வெல்வதை விட பிறர் எண்ணங்களை வெல்வதே என் மனதை அடையும் எளிய வழி. வேலைக்கு கூலி நிச்சயம் உண்டு. அது நல்லதானாலும் சரி, தீமையானாலும் சரி. இத்தனை துன்பம் கொடுத்த போதும் நான் மௌனமாக இருந்துவிட்டேனே என இப்போது ஏன் நினைத்து வருந்துகின்றாய்? சஞ்சலத்தை விடு. உன்னை புண்படுத்திய வார்த்தைக்கு அவன் பொறுப்பு என்றான். ஒரு தவறும் செய்யாமல் நீ பட்ட துன்பத்திற்கு நான் பொறுப்பு. பொறுத்திரு. உன் கண் எதிரே அதற்கான எதிர்வினையை காட்டுவேன். பாதைகள் எப்போதும் வெற்றியை தீர்மானிப்பதில்லை. அங்கே நீங்கள் எடுக்கும் முயற்சிதான் உங்களின் வெற்றியை தீர்மானிக்கும். நீ என் நிலையில் இருந்தாலும் உன்னிடம் உள்ள பணிவுதான் உன்னை ஒரு மனிதனாக உயர்த்தி காட்டும். உன்னிடத்திலும் இறைவனிடத்திலும் பூர்ண நம்பிக்கை இருந்தால் எல்லா காரியத்திலும் வெற்றி நிச்சயம் குழந்தையே. எல்லாம் சரியாகிவிடும் என்ற மந்திர சொல் எப்போதும் நம் மூளைக்குள் இருக்கட்டும். எல்லா தானங்களுமே பிறரை வாழ வைக்கும். ஆனால் நிதானம் மட்டுமே தன்னை வாழ வைத்து பிறரையும் வாழ வைக்கும். தலை குனிந்து என்னை பார், தலை நிமிர்ந்து உன்னை நான் வாழ வைப்பேன். எனது ஆசிர்வாதம் என்று உனக்குண்டு தங்கமே. எனது பார்வையில் தான் நீயும் உன் குடும்பமும் இருக்கின்றீர்கள். உருவத்தாலும் குலத்தாலும் உன்னை இந்த உலகம் எடை போட்டாலும் உனது ஒழுக்கத்தாலும் நடத்தையாலும் அறிவினாலும் தன்னம்பிக்கையினாலும் சுயநலமற்ற அன்பினாலும் உன்னை இந்த உலகத்திற்கு உயர்த்தி காட்டு. என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் நான் அறிவேன். உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாய் மாறும். கவலைப்படாதே. வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய் தங்கமே. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். வாழ்க்கையில் முன்னேற மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் என காத்திருக்க கூடாது. தற்போது என்ன இருக்கின்றதோ அதை வைத்து வெற்றி பயணத்தை துவக்க வேண்டும். உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடி எடுத்து மேலேறி வா. நேரத்தை சரியாய் பயன்படுத்தினால் சரியான நேரத்திற்கு காத்து நிற்க வேண்டியதில்லை. நல்ல நேரத்தை நீ தேடி செல்லாதே.
உன் வேலையை நீ செய்து கொண்டே இரு. நல்ல நேரம் உன்னை தேடி வரும். பாவத்தாலும் துரோகத்தாலும் பல பேர் இன்று கட்டும் மாட மாளிகைகள் நாளை அவர்கள் பிள்ளைகளின் தலையில் இடிந்து விழும் என்பதை மறந்தே போகின்றார்கள். தன்னை உருக்கி பிறருக்கு ஒளி கொடுப்பது மெழுகு மட்டுமல்ல, சில இடங்களில் பெண்களும் தான். தனக்காக வாழ நினைப்பதை விட தன்னை நம்பி இருப்பவர்களுக்காக தன் வாழ்வையே சிலர் அர்ப்பணித்து விடுகின்றார்கள். எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவுகளை வளர்த்து கொள்ளாதே. கையில் கிடைத்தவையே இந்த உலகில் நிரந்தரமில்லை குழந்தையே. எதற்குமே கலங்காதே. மனதை அமைதியாக வைத்துக்கொள். இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கான வெற்றி கிட்டும். அன்பு குழந்தையே, மேகங்கள் ஒருபோதும் வானத்தில் ஒரே இடத்தில் இருக்காது. காற்று எப்போதும் மேகங்களை எடுத்துச் செல்கின்றது. அதேபோல் பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் நிலைத்திருக்காது. கடவுள் அதை உங்களிடமிருந்து எடுத்துச் செல்வார். எத்தனை உறவுகள் அருகில் இருந்தாலும் உன் உள்ளம் தேடும் ஓர் உறவு நீ மட்டுமே. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக உன் saiappa நான் இருப்பேன். என் தங்கமே, கஷ்டங்கள் தீரும் முன்னரே அதை பொறுக்க முடியாமல் என் சாயப்பாவை கைவிட்டு விட்டார். காப்பாற்ற இனி யார் இருக்கின்றார்கள் என்று எண்ணி கலங்க வேண்டாம் நீ. எந்த நிலையிலும் என் குழந்தைக்கு மோசமான நிலைமையை ஏற்பட நான் விடமாட்டேன். விரைவில் காப்பாற்றுவேன். என் மீது நம்பிக்கை வை. உன் விருப்பத்தை நிச்சயம் நிறைவேற்றுவேன். யார் இல்லை என்றாலும் உன்னோடு நான் இருப்பேன். தாமதமாகலாம், தப்பாமல் நடக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் வைப்பேன் தங்கமே. உனக்கு உதவுவது எனது கடமை. உன்னை வழிநடத்துவது என் கடமை. உன்னோடு இருப்பது என் கடமை. உன்னை காப்பதும் எனது கடமை. விடாமுயற்சி செய்வது உன் கடமை. என்னை நம்புவது உன் கடமை. அயராமல் உழைப்பது உன் கடமை. பொறுமையாக இருப்பது உன் கடமைத்தான் குழந்தையே. உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் நடக்கும். நீ தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்வது நிச்சயம் நிறைவேறும். இந்த சாய்பாபாவின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும் தங்கமே. நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகின்றாய். நீ உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவனாகவே ஆகிவிடுவாய். நீ என்னும் எண்ணத்தில் தான் உன் வாழ்க்கை உள்ளது குழந்தையே. நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நமக்கு இடம் தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மை காப்பாற்றும். உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்க தேவையில்லை குழந்தையே. தக்க சமயத்தில் எல்லாம் உன் கை வந்து சேரும். உன் மனவேதனை நான் அறிவேன். நீ உன் வாழ்வில் எத்தனை காலம்தான் இந்த போராட்டம் என மனம் உடைந்து வேதனைக்கு ஆளாகியுள்ளாய். உன்னை சுற்றி நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே.
எத்தனையோ கடின நாட்களில் இருந்து உன்னை நான் காப்பாற்றியுள்ளேன். இப்போது நீ படும் மனவேதனைக்கு கண்டிப்பாக நல்லதொரு தீர்வை தருவேன். அதுவரை என் நாமத்தை உச்சரி. நான் என்றும் உனக்கு நிழலாக இருப்பேன். நீ முயற்சி செய்யும் வாய்ப்புகள் உன்னை விட்டு விலகுகின்றதே என கவலைப்படாதே. நீ மீண்டும் முயற்சி செய். உனக்கு பெரிய வெற்றி வாய்ப்பு காத்து கொண்டிருக்கின்றது. இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் எளிதே நடைபெறும். எத்தனை பேர் கூடி உன் உயர்வை தடுக்க நினைத்தாலும் அவர்கள் கண்ணெதிரே உன்னை உயர்த்தி காட்டுவேன். கலங்காதே. என் அருளால் நீ உயர்ந்து கொண்டே இருப்பாய். ஒருபோதும் பயப்படாதே தங்கமே. உன்னை தூக்கி வைப்பவனும் நானே, உன்னை தூக்கி சுமப்பதும் நானே. நம்பிக்கையுடன் ஓடு. நிழலாய் நான் வருவேன். உன்னை நான் காத்திடுவேன். உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வாய். சந்தோஷமாக இரு. அனைத்தும் ஜெயமாக முடியும். உன்னை விட்டு சென்றவர்கள் ஏதாவது ஒரு வேளையில் உன் இழப்பை கண்டிப்பாக புரிந்து கொள்வார்கள். அதற்காக நீ அவர்கள் மாதிரியே நடந்து கொள்ளாதே. ஏனென்றால் நீ என் குழந்தை. மற்றவர்களை நேசிக்க மட்டும் செய். மற்றவற்றை என்னிடம் விட்டுவிடு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் மனதில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். சிறிது காலம் பொறுத்திரு. நான் நல்ல விதமாக அனைத்தையும் நடத்தி தருவேன். நீ அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் இங்கு எதுவும் நடக்காது குழந்தையே. உன் வாழ்க்கை அழகாக மாறும். உன் வேண்டுதல்களுக்கு பதில் வரும். நம்பிக்கையோடு இரு. உன் இதயம் என்னிடம் பல விஷயங்களை சொல்கின்றது. எனக்கு தெரியும். உன்னை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. என் பெயரை உச்சரித்துக் கொண்டே இரு. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது. அது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசிர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. என் தங்கமே, என்ன நடக்கின்றதோ அது இறைவனின் ஆணைப்படியே நடக்கின்றது. அவரே தூக்கி விடுவார், அவரே தள்ளியும் விடுவார், அவரே சண்டையும் போடுவார், அல்லது மற்றவர்களை சண்டையிட வைப்பார். அவரே காரியங்களை செய்பவரும் செய்ய வைப்பவரும் ஆவார். கலங்காதே. சோதனையான கஷ்டத்தை எவ்வளவு தாங்குகின்றாயோ அந்த அளவுக்கு உயர்வு உனக்காக காத்திருக்கின்றது. எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நிலைமையை சற்று சகித்துக்கொள். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையோடு இரு. அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் அமையாது குழந்தையே. உதவி என்பது எப்பொழுதும் அடுத்தவரிடம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்காது. கடைசியில் உன்னிடம் மிஞ்சுவது உன்மேல் நீ கொண்ட தன்னம்பிக்கை மட்டுமே. அதை மட்டும் என்றுமே இழந்து விடாதே.
உன் கவலைகளுக்கு மருந்தாக நான் இருக்கும் போது ஏன் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? அந்த நேரத்தில் என்னுடன் பேசு. நான் உனக்கு ஒரு சரியான தீர்வை தருவேன். நடந்ததையே எண்ணி கவலைப்பட்டு மருகிக் கொண்டிருக்கின்றாய். இனியும் அதை நீ செய்யாதே. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் நீ எதிர்கொள்ளப் போவது நல்ல நிகழ்வுகளை மட்டுமே. கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.